Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் இன்சூரன்ஸ் கிளைம் பற்றி தான். பொதுவாகவே நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தியாவசிய தேவைக்காக மாதம் மாதம் ஒரு தொகையை ஒதுக்குவாங்க இல்லைங்களா? அதே போல் மருத்துவ காப்பீட்டிற்கும் ஒரு தொகையை கட்டாயம் ஒதுக்கி வைப்பாங்க. எதுக்காக? வருங்காலத்தில் மருத்துவ செலவு எதிர்பாராத விதமாக ஏற்பட்டு விட்டால் அந்த சமயத்தில் ஆபத் பாந்தவ மாதிரி இந்த இன்சூரன்ஸ் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் பாலிசி மூலமாக நமக்கு ஒரு தொகை கிடைக்கும். அதன் மூலமாக நாம் பெரிய பேர்டன்லேருந்து ரிலீஃப் ஆகிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் மெடிக்ளைம் எடுத்து வைக்கிறாங்க. ஆனால் மெடிக்ளைம் எடுத்து வைத்திருந்தாலும் கூட அதுக்குரிய கிளைம் நமக்கு கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கேள்விக்குறி தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒரு குறிப்பிட்ட மருத்துவமனை கொடுத்துருப்பாங்க. அந்த மருத்துவமனையில் தான் சிகிச்சை பெற்றிருக்க வேண்டும். அந்த சிகிச்சையின் போது இந்தந்த பில்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு நிறைய ப்ரொசீஜர் வச்சுருக்காங்க. அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நமக்கு கிளைம் வந்து கிடைக்கிறதுக்குள்ளே பெரும் பாடாகிவிடும் அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட கவலையாக இருக்கிறது. அந்த கவலையை போக்கும் விதமாக வடோதரா மாவட்டம், குஜராத் மாநிலம் வடோதரா மாவட்டத்தில் உள்ள நுகர்வோர் நீதிமன்றத்தில் ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. அந்த வழக்கின் விவரத்தை இந்த பதிவில் நாம் விரிவாக தெரிந்து கொள்வோம். மயூர் பர்மார் அவரோட பேர். அவருக்கு 61 வயசாகுது. 2022, 2023 2 வருஷத்தில், அதாவது 2022 டிசம்பர்லேயும் 2023லையும் 2 முறை அவருடைய 2 கண்களுக்கு கண்புரை அறுவை சிகிச்சை செய்கிறாங்க இல்லைங்களா, கேட்ராக்ட் சர்ஜரி. அந்த சர்ஜரி செஞ்சுருக்காரு அவர். அவர் சர்ஜரி செஞ்ச பிறகு 1,64,000 ரூபாய் பில் கொடுத்துருக்காங்க. அதை அவர் இன்சூரன்ஸ் கிளைமை கேட்டிருக்கார். எனக்கு 1,64,000 ரூபாய் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனால் இன்சூரன்ஸ் நிறுவனம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கண்புரை அறுவை சிகிச்சைக்கு இவ்வளோ பணம் ஆகாது, அதனால் நாங்கள் இவ்வளோ பணம் கொடுக்க முடியாது, உங்களுடைய பில்லை நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஆனால் வெறும் 49,000 மட்டும்தான் எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு 49,000 ரூபாய் மட்டும்தான் அந்த பர்மார் அவருக்கு கொடுக்குறாங்க. பர்மார் அவர்கள் வடோதரா மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அவங்க வடோதரா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நுகர்வோர் ஆணையத்தில் ஒரு புகார் பதிவு செய்கிறாங்க. அதன் பிறகு இந்த வழக்கை விசாரித்த அந்த ஆணையம் ரெண்டு தரப்பையும், இன்சூரன்ஸ் தரப்பையும் பர்மார் தரப்பையும் விசாரித்த பிறகு ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்சூரன்ஸ் வந்து கிளைம் மெடிக்ளைமில் ஒரு பாலிசியில் ஒரு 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 கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணும் பொழுது இவ்வளோ இப்படி தான் பண்ணணும், இதுக்கு இவ்வளோ தொகை தான் அப்படின்ற மாதிரியான ஒரு பாலிசிஸ் எதுவுமே அதில் வந்து டிஸ்கிரைப் பண்ணி இல்லை. அது மட்டும் இல்லை, ஒரு மருத்துவமனையில் ஒருத்தர் போய் சேர்றாருன்னா கேட்ராக்ட் சர்ஜரிக்கு இவ்வளவு தான் ஆகும், இப்படி தான் ப்ரொசீஜர் பண்ணணும், இவ்வளோ தான் மருத்துவ செலவுக்குள்ளே தான் அவங்க வந்து இந்த அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்லாம் இன்சூரன்ஸ் கம்பெனி டிக்டேட் பண்ண முடியாது. இது வந்து சாதாரண மருத்துவமனையோ அல்லது பெரிய மருத்துவமனையோ, இது கேட்ராக்ட் சர்ஜரிங்கிறது சாதாரண ஒரு விஷயந்தான். ஆனாலுமே கூட எந்த மருத்துவரையை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதை பொறுத்து, எந்த லென்ஸ் முறையை அவங்க பயன்படுத்துகிறாங்களோ அதை பொறுத்து அறுவை சிகிச்சைக்கான பணமும் தொகையும் வேறுபடும் அப்படிங்கிறது உண்மைதான். அதனால் நீங்கள் வந்து இப்படி தான் அறுவை சிகிச்சை பண்ணணும், இவ்வளவு தொகைக்குள்ளே தான் பண்ணணும், இந்தந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இந்தந்த ப்ரொசீஜர் படி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்சூரன்ஸ் கம்பெனி அவங்களுடைய கஸ்டமருக்கு டிக்டேட் பண்ண முடியாது, டாக்டர்ஸ்க்கும் டிக்டேட் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த தெளிவுபடுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பர்மார் இருக்கார் இல்லைங்களா, மயூர் பர்மார் கிளைண்ட், அவருக்கு என்ன செலவாயிருக்கோ அந்த தொகையை நீங்கள் 9% வட்டியோட அவருக்கு செலுத்த வேண்டும். ஏற்கனவே 49,000 கொடுத்துருக்கீங்க, அது போக மீதி இருக்கும் தொகைக்கு 9% வட்டியோடு சேர்த்து அவருக்கு செலுத்த வேண்டும். அது மட்டும் இல்லை, அவருக்கு இதன் மூலமாக மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு. அவருக்கு 61 வயசு ஆகுது இல்லைங்களா, அவருக்கு இதன் மூலமாக மன உளைச்சல் ஏற்பட்டிருக்குது. அந்த மன உளைச்சல் மற்றும் இந்த வழக்கிற்கு உண்டான செலவு தொகையையும் தலா 5,000 ரூபாய் வீதம் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்றதையும் நீதிமன்ற அந்த நுகர்வோர் ஆணையத்தில் பதிவு செய்கிறாங்க. இந்த வழக்கு நமக்கு என்ன தெரிவிக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, முக்கியமான ஒரு விஷயத்தை எல்லோருக்கும் தெரியப்படுத்துகிறது. என்னன்னா, ஒரு மெடிக்ளைம் எடுத்தவங்களுக்கு இவ்வளவு தொகை தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியும் உங்களுக்கு தெரிவிக்க முடியாது. ஏனென்றால் அந்த சார்ஜ் எவ்வளவோ அந்த சார்ஜை அவங்க கொடுக்கணும். அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பாலிசி கொடுக்கும் போதே ஒரு வரைமுறைப்படுத்தியிருப்பாங்க இல்லைங்களா, அந்த வரைமுறை என்ன சொல்லியிருக்கு அப்படின்றதையும் பார்க்க வேண்டியிருக்கு. ஆனாலும் கூட இது இப்படி தான் பண்ணணும் அப்படின்றது ஒரு கட்டுப்பாட்டை இன்சூரன்ஸ் கம்பெனி விதிக்க முடியாது அப்படிங்கிறத இந்த வழக்கின் மூலம் தெளிவுபடுத்துகிறாங்க. அடுத்த ஒரு பதிவில் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.